இந்த வாரமும் உங்களுக்காக ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ரெசிபிஸ் என்ன, என்ன செய்ய போகிறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வாரமும் நிதானமா
எஸ்.
விஷயத்துக்கு வா.
எந்த துடி கம்பத்துலேருந்து இந்த இந்த ஷர்ட்டை பிடிக்கணும் வந்தேன்னு தெரியலையே.
நீங்க சொன்னீங்கன்னு நான் போய் ஒரு பிராண்டட் ஷோரூம்ல ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
இந்த கன்றாவிலாம் ஏன் சொல்லிட்டு இருக்கிற?
டேக் கூட பிரிக்கல. அப்புறம் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் எல்லாத்துக்கும்.
உழுவுறதுல நம்பர் ஒன் இந்த பொண்ணு தான். சரி கடாயிடுமா.
இந்தாங்க செஃப்.
இந்த எபிசோடு ஃபுல்லாக உனக்கு ஒரு டாஸ்க் தரேன்.
ஓகே.
என்ன தெரியுமா task?
Yes, come on please.
இந்த எபிசோட் முடிகிற வரைக்கும் நீ தூய தமிழில் மட்டும்தான் பேசணும்.
ம்.
என்ன விளையாடுறியா?
இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணியோ இல்லை தப்பு தப்பாவோ எதுவும் வந்து மிக்ஸ் பண்ணாமல் தூய தமிழில் மட்டும்தான் பேசணும்.
ம். மலையாளம் மிக்ஸ் பண்ணியோ ம். ஓகே.
எப்பப்பெல்லாம் நீ தப்பாக பேசுகிறியோ அப்பப்பெல்லாம் நீ என்ன பண்ணணும் தெரியுமா?
ம்.
ஒரு பெப்பர் சாப்பிடணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சிக்கன் வெங்காயத்தை வச்சு ஒரு காம்பினேஷனில் ஒரு டிஷ் செய்ய போகிறோம்.
ம்.
ஸோ அந்த டிஷ்ஷோட பேரே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய chicken roast. இதுதான் நம்ம செய்ய போகிறது. அதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, எப்படி செய்ய போகிறோம், இது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சின்ன வெங்காய சிக்கன் ரோஸ்ட்டுக்கு நம்மளுக்கு தேவையான நிறைய சின்ன வெங்காயத்தை இங்கே எடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ அதை நம்ம அதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ப்ராசஸாக என்னென்ன செய்யணும், எந்தெந்த ஸ்டெப்பில் என்னென்ன ஆட் பண்ணணும், இது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள்.
ஓகே.
ஃபஸ்ட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெய்.
எண்ணெய்.
வாட் வாட் எண்ணெய்?
எண்ணெய். எண்ணெய். ஆ, நல்ல எண்ணெய்.
வாட் எண்ணெய்?
சமையலுக்கு தேவைப்படும் எண்ணெய்.
தேவைப்படாத எண்ணெய்லாம் போடுவியா அப்படின்னா என்ன என்ன போடுவ?
எஸ். யார் மேலேயாவது கோபமா இருந்தால் சற்று கிருஷ்ணாயிலையும் ஊற்றி கொளுத்தி விடுவேன்.
ஓஹோ,
அப்பாடா, அந்த பொண்ணு அமைதிப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. தமிழில் பேசுனா அமைதியாயிடுது இந்த பொண்ணு.
நான் ரீகால் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்தோன்னே பாருங்க எப்படி கொல்றவங்களன்னு.
ஏய், ரீகால்ன்றது என்னது?
அது வந்து கிரேப் பிரேக்கு.
என்ன பிரேக்கு? தோப்புக்காரன் போடு, ஸ்பேச்சுலா கொடு.
இந்தாங்க. இந்தாங்கல்ல ஐயா.
ஆ ஸ்பே தோப்புக்காரன் போடு போ. என்ன டான்ஸ் ஆடுற? தோப்புக்காரன் போட சொன்னா
லூசா இருப்பாளோ?
ஆ, சிறிது முட்டி வலியால் தவித்துக் கொண்டிருக்கிறேன். பூர்ணமானவுடன் போடுகிறேன்.
என்ன பண்ணணும்?
முட்டி
முழுசா செத்து போயிடுவியா? எனக்கு புரியலையே.
பட்டை நசுக்கி போட வேண்டும்.
ம் இது இது என்ன
உடைத்து போட வேண்டும்.
அது உன் வேலை, எந்த இல்ல.
சொல்லு?
இலை, வாசனை இலை.
என்ன இலை? வாசனை இலை.
எஸ்.
மீதிலாம் நாத்த இலையா? எனக்கு புரியலையே. What is this?
Biryani Tamil வார்த்தை என்ன ஐயா? கூறுங்கள். தாங்களுக்கு தெரிந்தால் கீழே எழுதி போடவும்.
கமெண்ட் பண்ணுங்கன்னு எதுவும் சொல்லுவேன். எழுதி போடுவாங்க டெலிகிராம் உனக்கு. வா. ஸோ ஒரு பீஸ் கிராம்பு, ஒரு பீஸ் ஏலக்காய்.
காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறோம்.
நான் பேசவில்லை என்றால் உங்களது தொலைக்காணலை யார் பார்ப்பார்கள்?
தொலை காணலா? என்ன தொலைக்காணல்?
கூறுங்கள்.
என்னம்மா தொலைக்காணல்?
Kaimanam தொலைக்காணல்.
நீ பேசலனாலே எல்லாரும் பார்ப்பாங்கம்மா ஒழுங்கா. நீ பேசுறதுனால தான் நிறைய பேர் பார்க்க முடியலையாம்மா.
இம்ச பண்றானே.
Believe me.
இதுக்கு தேவையான கருவேப்பிலை.
பாப்போம்.
சரி, இப்படி பண்ணுவோம். நான் போட போகிற இன்கிரீடியன்ட் என்னன்னு உனக்கு கண்ணை காட்டுவேன், அதை நீ தமிழில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுற, புரியுதா?
ம். சரி.
அப்படியாவது நீ ஏதாவது வேலை செய்யறியான்னு பார்ப்போம்.
பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து வாத்தி வாயை புழக போகுது.
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்.
ஓய் ம்
ஆனால் நீங்கள் முதலில் கூறியது என்ன? பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டு விட்டோம்.
நறுக்கி போட்டு விட்டோம். நல்லா போட்ட மாதிரி. ஸோ சின்ன வெங்காயம் சிக்கன் ரோஸ்ட்டில் நம்ம சின்ன வெங்காயம் நிறைய சேர்ப்போம். ஆனால் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து இதுக்கு தேவையான ஏய் ஆ
மல்லித்தூள், மஞ்சள் தூள், சாரி,
சின்ன வெங்காயம் இதை வந்து ஒன் பை டூவாக கட் பண்ணி கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அந்த கத்திடுங்க குயிக். ம் என்ன பண்ணுறோம் சொல்லுங்க அப்படியே மக்களுக்கு. என்ன ஊம பாஷை எதை பேசினுக்கிற?
சின்ன வெங்காயத்தை எடுத்து இரண்டாக வெட்டி போடுங்கள்.
ம்
எவ்வளவு வெங்காயம் போட்டீங்கள் ஐயா? கூறுங்கள்.
நீ தானே அதை பார்க்குற, நீ தான் சொல்லணும்.
சுமார் பதினைந்திலிருந்து இருபது வெங்காயங்கள் நறுக்கி உள்ளார் தற்சமயத்தில். அடுத்த தகவலை காண வேண்டும் என்றால் விளம்பர இடைவெளி.
ம்
அடிங் அவதார் குட்டி, சும்மா இருக்க மாட்டே.
சின்ன வெங்காயத்தை சேர்த்தாச்சு.
சரி,
இப்போ இது நல்லா ரோஸ்டிஃபைங் பண்ணணும். என்ன பண்ணோம்?
நன்றாக வதக்க வேண்டும் கடாயில் போட்டு.
ம் இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்க பார்த்து உங்களுக்கு அந்த வெங்காயம்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம அதை குக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு தேவையான மற்ற மசாலாலாம் அதில் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரே ஒரு தக்காளி தான் தேவை. அந்த தக்காளியை பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கொடுத்து நல்லா கட் பண்ண சொல்லுவோம்.
பேசுவது மட்டும்தான் டாஸ்க் என்று கூறினீர்கள்.
ஆ, இதெல்லாம் நல்லா பேசு.
இங்கே தமிழ் புலமை மிகுந்த ஒரு மூதாட்டி அதை வதக்கி கொண்டு இருக்க நாம் இந்த தக்காளியை கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம சிக்கன் சின்ன வெங்காய ரோஸ்ட்டுக்கு.
ம்
அதற்கடுத்து நாம் செய்ய வேண்டிய எலுமிச்சை ரசம், அதற்கு தேவையான பொருட்களை நான் தயார் செய்கிறேன்.
ம் சரி, நறுக்குங்கள்.
தாங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
நான் யோசிக்கிறேன் அடுத்து எந்த வார்த்தையை பேச வேண்டும்.
எப்படி கூற வேண்டும்? ப்ராசஸ் செய்கிறீர்கள்.
ஓ,
செஃப், நன்றாக வதங்கிவிட்டது.
நன்றாக வதங்கியதா?
தக்காளியை போடுங்கள்.
தக்காளியை சேர்க்க போகிறோம்.
சேர்க்க போகிறோம்.
தக்காளி சேர்த்தவுடன் என்ன சேர்க்க வேண்டும்?
உப்பு
ம்
போதுமா செஃப்?
போதுமா? நீ விட்டுருமா, உன்னால தமிழ் பேச முடியாது, நீ பேசுறது நீ கேட்கறத பார்த்தா எனக்கே பக்கு பக்குனுக்குது.
செஃப் டாஸ்க்கு கொடுக்கறது ஈஸி. என்ன உப்பு தெரிக்குது வாயில, ஆனா பண்றது கஷ்டம்.
என்ன டாக்கு கொடுக்கறது ஈஸி, பண்றது கஷ்டம்ன்ட்டு.
இப்ப நாங்க உங்களை வந்து காலில் சமைங்கன்னா சமைக்க முடியுமா
டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
நான் ஒன்றை நம்ம தமிழில் தானமா பேச சொன்னேன், நீ தமிழ்நாட்டில் தானமா இருக்கிற, இது என்னம்மா டாஸ்க்கு? நான் எப்படி பார்த்தா நம்ம அதில் தான்மா பேசணும்.
செஃப்? அதில் தான் பேசிட்டு இருக்கோம். கரெக்ட். இங்கிலீஷ்காரவங்க இடையில தமிழ் பேசுறாங்களா? இல்லை. அப்ப நம்ம ஏன் பேசணும்? நான் இன்னையிலேருந்து பேச போறது இல்லை.
ம் எங்கே தமிழ் இனிமேல் பேசாத தாண்டி எதுவும் பேச மாட்டேன் நீ, அப்படி தானே?
நோ, இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு டிஷர்ட்ல எழுதி நாளைக்கு வரப்போறேன் கஸ்டமர்ஸை.
இங்கிலீஷ் தெரியாத போடா, ஹிந்தி தெரியாத போடா மாதிரி.
எஸ் எஸ், அந்த மாதிரி தான்
அதெல்லாம் ரைட்டு, இப்போ அதெல்லாம் ரைட்டு. நானா நீ பேசாமல் இருக்கணுமே.
நான் இருப்பேன்.
ம் எங்கே இப்போ ஷோவே நீ பேசாமல் இருக்கும்.
ஒய் காண்ட் ஐ? சரி சாரி, நான் ஏன் பேச மாட்டேன்?
இப்போ இப்போ பாரு,
நான் பேசுவேனே
நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரசத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் இப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி லெமன் வந்து பாதி பாதி நம்ம அரிஞ்சிட்டோம்னா தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி lemon rasam செய்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், எடுத்து வச்சுக்கோங்க.
செஃப். நாங்கள் தூக்கி போட மாட்டோம். அது ஒரு ரெண்டு மாதம் ஃப்ரிட்ஜில் இருக்கும், அதுவே காஞ்சி அதுவே டீகம்போஸ் ஆகிடும்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இப்போ வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ரசத்துக்கு தேவையான மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
செஃப் இந்த பக்கம் இவங்க நல்லா வதங்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு
நல்லா வதக்குங்க, இன்னும் வதங்கணும்.
சரி,
நல்லா அந்த தக்காளி ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரணும்.
நான் வேணா சேர்த்து விட்டுட்டு இருக்கவா?
ஐயோ, ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
நீ பிரித்து விட தானே உனக்கு தெரியும், உனக்கு எங்கம்மா சேர்த்து விட தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் காம்பினேஷன். சிக்கன் சின்ன வெங்காயம் ரோஸ்ட்டுன்றது ஒரு பேசிக் டிஷ் மாதிரியே இருந்தாலும் சரி, நார்மலாக வந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், சிக்கன் சிந்தாமணி கூட செய்வாங்க. ஆனால் காட்டுக்கோழி நம்ம ஒன்று பண்ணியிருந்தோம் கைமானத்தில், அது கூட நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சிம்பிள் டிஷ். பட் அந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறது மட்டும் தான் பெரிய ப்ராசஸ். அது பண்ணிட்டீங்கன்னா ஒன் ஆஃப் the outstanding டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரசத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக லெமன் ரசம்னா எல்லாருமே பருப்பு வச்சு பண்ணுவாங்க. நம்ம பருப்பு வச்சு பண்ண போகிறது இல்லை, வெறும் ஒரு பேசிக் ரசம், ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான மிளகை இதில் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக சீரகம், இது ரெண்டும் தான் மெயின். ஸோ இதை நம்ம இடிக்கிறதுல ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே
இதை இடித்ததுக்கப்புறம் அது கூட பூண்டு இஞ்சி இது ரெண்டுத்தையும் சேர்த்து இடிக்க போகிறோம். இதை பிடிங்க, வெளில போய் இடிங்க.
கொடுங்க.
நான் ஏன் வெளியே போகணும் செஃப்? இது என்ன?
எப்படியாவது வெளிலலாம் டேபிள்லாம் செடிக்கூடாது, நல்லா மைய அடிக்கணும், மையப்படை.
சரி,
ஃபஸ்ட்டு அதை ட்ரையாக அடிக்கணும், அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து வச்சு இடித்து எடுத்துகிட்டு வரணும். புரியுதா?
அப்போ எப்படியும் வெட்டு தானே ஆக போகுது லாஸ்ட்ல எல்லாம் சேர்ந்து.
ஹலோ, ஃபஸ்ட்டு அப்படி நீங்கள் ட்ரை ட்ரையாக வச்சிங்கன்னா தான் அழகாக பவுடர் ஆகும்.
ம்
அப்புறம் தான் இது சேர்க்கணும். ஓகே, கோ.
சரி, உங்கள் பேச்சை என்னைக்கு மீறி இருக்கேன், போயிட்டு வரேன்.
மீறவும் கூடாது. இப்போ சின்ன வெங்காயம் சிக்கன் ரோஸ்ட்டுக்கு நம்ம மசாலா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ஸ்பைசஸை இதில் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல சில்லி பவுடர், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான். செகண்ட் ஸ்டேஜ் சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நம்ம மசாலாவை ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான சிக்கனை போட்டு அதில் இருக்க தண்ணி வந்து விடும். விட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான ஸ்பைஸை இன்னொரு வாட்டி ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சிக்கனை சேர்த்துக்கலாம், நல்லா குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த சிக்கன் வெங்காயம் சிக்கன் ரோஸ்ட்டுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்போ சிக்கன் குக் ஆகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணியை சேர்த்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். அண்ட் முன்னாடியே தண்ணி சேர்க்காதீங்க, நிறைய வாட்டரி ஆகிடுச்சுன்னா மசாலா ஒன்றோட ஒன்று சேராது. இந்த மாதிரி சிக்கன் மசாலா ரெண்டும் நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸோ இது ஸ்லோ குக் ஆகட்டும். ஸ்லோ குக் ஆகிறதுக்குள்ளே நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு தேவையான ஒரு கரைசலை ரெடி பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த கரைசலுக்கு நான் இங்கே ஒரு சட்டி வச்சுருக்கேன். ஆனால் முன்னாடி கரைசல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தக்காளியை சுட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த தக்காளி சுடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியோட கண் இருக்கு இல்லையா, கண்ணுனா இந்த ஐ பேசிக்லி, இதை ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ப்ளஸ் சிம்பிள், அப்போ தான் சுட பார்த்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா சுட்டு வந்ததுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா கரைச்சிக்க போகிறோம். கரைச்சதுக்கப்புறம் நம்ம அது கூட ஃபைனலாக தான் லெமன் சேர்க்கணும். லெமன் ரசத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பருப்பு சேர்க்கறதுனால முன்னாடியே வந்து லெமன் சேர்த்துருவாங்க. ஆனால் பருப்பு இல்லாமல் நீங்கள் செய்ய பார்த்து இந்த லெமனை ஃபைனல் எண்டில் தான் நீங்கள் பண்ணணும். இது வெடிக்கும், கேர்ஃபுல்லாக இருங்க.
செஃப் முடிஞ்சிருச்சு, வரட்டா?
எஸ், வாங்க வாங்க.
செஃப் என்ன பண்ணுறீங்க? அழுவுது அது.
It's called சுட்டுஃபைங். ஓகே,
வெரி சூப்பராக பண்ணியிருக்கார்.
கரண்டியில் இரண்டில் கை வச்சிடாத, பொத்துக்கும்.
Is it?
சரி, இந்த சைடு நம்ம குக் பண்ணிட்டு இருந்த சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Wow, the amazing one.
சிக்கன் சின்ன வெங்காயம் ரோஸ்டோடைய மெயின் விஷயம் என்னென்னா, அப்படியே இதை நம்ம டாஸ் பண்ணி டாஸ் பண்ணி தான் குக் பண்ணணும்.
ஓகே.
கொஞ்சமாக pepper powder.
King of the dish pepper powder. Chef, இப்போ இதை உரிச்சிடலாமா?
உரிங்க.
ஓகே
தக்காளியோட தோலை உரிக்கணும், அவ்வளோதான்.
சரி, தக்காளியே உரிச்சிருவோம் நாங்கள்.
இந்த டிஷ் வந்து எதுக்கு எது காம்ப்ளிமெண்ட்னே சொல்ல முடியாது. ரசனால இந்த சிக்கன் அவ்வளோ நல்லா இருக்கா, இந்த சிக்கனால் அந்த ரசம் அவ்வளோ நல்லா இருக்கா, அந்த அளவுக்கு ரெண்டுமே வந்து மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி டிஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு வாட்டி ரீகால் பண்ணிவிடுவோம் குயிக்காக. இதில் நார்மலாக ஸ்கின் பூண்டு, அது கூட வந்து பெப்பரு, அது கூட வந்து சீரகம். இது நீங்கள் நார்மல் ரசத்தில் வைப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் இல்லாத பூண்டு எடுத்திருக்கோம், இஞ்சி எடுத்திருக்கோம், பெப்பர், ஜீரகம், அது ரெண்டுத்தையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு போட்டு நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுதான் இப்போ நம்ம கையில் இருக்கிறது. இதை நம்ம ஒரு சட்டியில் சேர்த்துக்கலாம்.
சரி chef, இன்னைக்கு நானாக வந்து உங்கள்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டு வெளியே போக போகிறேன்.
Keep it that side. நீ வெளில போன்ற ஆ போ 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 முதல்ல போ.
ஒரே டீசென்சி இல்லாமல் இருக்கு. போயிட்டு எல்லாத்தையும் டீசென்ட் பண்ணிட்டு வரேன். போயிட்டு வந்துடுறேன்.
Go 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 go.
Thank you.
So இப்போ இதுக்கு தேவையான லெமன் லாஸ்ட்டாக புரியறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம சுட்ட தக்காளி இருக்கு இல்லையா, இந்த தக்காளியை நல்லா மசிச்சு விட போகிறோம். ஸோ இதில் தக்காளி சேர்த்தாச்சு, நமக்கு தேவையான மசாலாவும் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் மல்லியும் சேர்த்து ஒரு கொதி விடலாம். இப்போ இந்த ரேஞ்சில் இந்த ரசத்தை ஒரு கொதி விட போகிறோம். ஒரு சிம்பிள் ரசம் அண்ட் புளி இல்லாமல், அந்த புளிக்கு பதிலாக நம்ம லெமனை வச்சு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி நம்ம அந்த ஒரு வாட்டி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இடிச்சு எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சிக்கனும் பாருங்கள், கலர் பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். ம்
Can I come in?
Come come,
யாரை கேட்டு நீங்கள் என் அடுப்பை தொட்டிங்க? பற்ற வச்சு சட்டியை வச்சுருக்கீங்க. What is this?
நீ வர்றதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக போகுது பார்த்தியா எபிசோடு.
நான் பார்த்தேன், படபடன்னு சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு.
ம் படப்படா நம்ம போடு சரவெடி பட்டாசு படப்படான்னு சத்தம் கேட்டுச்சு உங்களுக்கு.
பாத்திரத்தை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உருட்டுறீங்க.
டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா அந்த வேலை குயிக்காக நடக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள்
சரி, ரசம்னா மஞ்சத்தூள் இல்லாத ரசம் கிடையாது.
அதை மிக்ஸ் பண்ணி விடுவோம்ல.
இந்த சில்லாஞ்சக்கா மட்டும் நல்லா தட்டுறியம்மா, எப்படிம்மா அதெல்லாம்?
சரி, இப்போ லெமன் போட்டிங்களா இதில்?
ஆமாம்மா, எல்லாம் போட்டுச்சு, எல்லாம் போட்டுச்சு.
எல்லாம் போட்டிங்களா? சரி, ஓகே.
போடல, லெமனை போட்டு யாராவது கொதிக்க பார்க்கலாம். அரே பைத்தியக்கார்,
அது ஒரு ஸ்டூடெண்ட்டை இப்படி அசிங்கப்படுத்தி அவர் சிரித்து என்கரேஜ் பண்ணுறாரு.
இங்கே பாரு, என்ன வேணா சொல்லு, இந்த ஷோவுக்கு நீ ஸ்டூடெண்ட்டுனும் நான் உனக்கு சொல்லித்தரேன்னு மட்டும் எங்கேயாவது சொல்லிட்டு தெரிஞ்ச அடி வாங்குவேன்.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற?
ம்.
ஸோ இப்போ வந்து நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஃபைனல் மசாலாஸை இப்போ ஆட் பண்ண போகிறோம். என்ன ஃபைனல் மசாலா?
ஓகே.
இதில் தான் இந்த டிஷ்ஷோட ட்விஸ்ட் இருக்குது. இந்த டிஷ்ஷோட ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மசாலாஸ் கொஞ்சம் இப்போ சேர்ப்போம். இந்த மசாலா வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் ஃப்ளேவரை. கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும்தான், சில்லி பவுடர்லாம் இப்போ போடக்கூடாது.
ஓகே. ம்.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரை கொடுக்கும் ஆக்சுவலி. கொஞ்சமாக குழம்புத்தூள்.
அந்த ட்விஸ்ட்டை பார்த்து நான் அப்படியே வாயடைச்சு போயிட்டேன்.
இது இன்னும் இன்னும் ட்விஸ்ட்டே போடல, அதுக்குள்ளே ஏன் ட்விஸ்ட்டை பார்த்து வாயடைக்கிற? இப்போ தான் இதுக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம். ஆல்மோஸ்ட் குக் ஆகிற ஸ்டேஜில், ஆனால் கம்மியாக தான் சேர்க்க போகிறோம்.
ஓகே.
இதுதான் ஃபைனல் டச்.
இப்போ இது குக் ஆயிடுமா லாஸ்ட் ஸ்டேஜில் போட்டா?
லாஸ்ட் ஸ்டேஜில் எண்ணெய் அதிகமாக இருக்க டிஷ்ஷில் குக் ஆகும், எண்ணெய் கம்மியாக இருக்க டிஷ்ஷில் போட்டுறாதீங்க, அது பச்சை வாசனையாகவே இருக்கும்.
Very nice.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னு உங்கள் எல்லாருக்கும் டவுட், என்ன லாஸ்ட்டாக போடுறாரு, அது எப்படி சேரும், அது நல்லா இருக்காது, ராவாக இருக்கும், அந்த மாதிரிலாம் தானே உங்களுக்கு ஃபீல் வரும். நம்ம சேர்த்துருக்க குவான்டிட்டி தான் முக்கியம். நீங்கள் வந்து ஒரு நார்மலாக இந்த டிஷ்ஷுக்கு எவ்வளோ இஞ்சி பூண்டு சேர்ப்பீங்களோ, ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்ப்பீங்கன்னா அதில் கோட்டர், அதாவது ஹாஃப் அ டீஸ்பூன் போதுமானது. அதை ஆனால் அந்த டிஷ்ஷில் இந்த இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், கடாயில் நிறைய எண்ணெய் நான் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயோட ரோஸ்ட்டாக பார்த்து உங்களுக்கு சீக்கிரமாக அந்த பச்சை வாசனை போயிடும். கடைசியாக அந்த இஞ்சியோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள், ப்ளஸ் இந்த மசாலாவோட செய்கிற பார்த்து அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம டிஷ் இன்னும் முடியல, கொஞ்சம் ஸ்லோவாக அது ரோஸ்ட் ஆகிட்டே இருக்க போது சைட் பை சைடு நமக்கான ரசம் சிம் ஆகிட்டு இருக்கு, சிம்மில் வைக்கணும்.
செஃப் கை தட்டுங்க. பொங்கலோ பொங்கல். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம செட்டில் ஒரு விஷயம் பொங்கிருக்கு.
எனக்கு கூட தான் நிறைய வாட்டி பொங்குச்சுமா, கோவம் கோவம் பொங்குச்சு, உன்னை எப்படியாவது வெளில தள்ளிடணுன்ட்டு.
நல்ல வாசனையா இருக்கே. எதுக்கு
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு.
செஃப்?
என்ன
இப்போ நம்ம சுட வச்ச தக்காளி ரசத்துல தான் போட்டிருக்கோமா?
இது இன்னொரு பேர் என்ன தெரியுமா, சுட்ட தக்காளி ரசம்னு நீ வைக்கலாம்.
ம். வாவ்,
அப்படி வைக்கல, நம்ம வச்சிருக்கிறது lemon rasam, புரியுதா?
அமேசிங்.
அதான் சொல்லிட்டார்ல.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ரசத்தோட கன்சிஸ்டன்சி அண்ட் கலர் எல்லாமே இப்படி தான் நம்மளுக்கு வேணும், பர்ஃபெக்டாக இருக்குது.
ம். செக் பண்ணுங்க.
ஸோ இன்னும் இது வந்து கொஞ்சம் சிம்மர் ஆகணும். சிம்மர் ஆனால் தான் அந்த தக்காளி, நம்ம போட்டிருக்க மல்லி, ப்ளஸ் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இஞ்சி. ஏன்னா இஞ்சி வந்து நார்மலாக ரசத்துக்கு சேர்க்க மாட்டாங்க.
ம்.
எஸ்பெஷலி இந்த இஞ்சி சேர்க்க பார்த்து நான்வெஜ் தொக்கோட, எஸ்பெஷலி வந்து மட்டன் ஆர் சிக்கன், இது கூட எஸ்பெஷலி மட்டனுக்கு ரொம்பவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அதனால இந்த ஃபைனல் டச்சில் இதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து குக் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி எனக்காக seven to eight minutes cooking process இருக்கிற டைமிங்கில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை லாஸ்ட்டாக சேர்த்து, ஆனால் அந்த டிஷ்ஷில் எண்ணெய் நிறைய இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தளர இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ரா ஃப்ளேவர் போகும். அது வந்து இந்த சிக்கன் என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த மசாலாலாம் உள்ளே போயிருக்கும், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மேலே ஒரு கோட்டிங் வரும், நம்ம போட்டிருக்க மசாலா ஒரு கோட்டிங் வரும். சாப்பிட பார்த்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நல்லா சிம்மர் ஆகணும் ரசம்.
ம்.
சிம்மர் ஆகி அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு அந்த ரசத்தோட ஒன்றும் செய்கிற வர பார்த்து நம்ம அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெமன், எந்த அளவுக்கு உங்களுக்கு புளிப்புத்தன்மை தேவையோ அந்த அளவுக்கு புளிப்புத்தன்மைக்கு தகுந்த மாதிரி லெமனை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அதை சேர்த்ததுக்கப்புறம் ஒன் ஆஃப் the fabulous டிஷ்ஷாக அது இருக்கும். உன்கிட்ட இருந்து அந்த ரசத்தை காப்பாற்றணும்.
அப்படியே தூக்கிடுவீங்களா? வாவ்!
என்ன ஜெமினி சர்க்கஸை காட்டுறாங்க வா பண்ணிங்கிற.
ஓ, குரலி வித்தையா?
இப்போ இந்த லெமன் ரசத்துக்கு தேவையான மெயின் ஸ்டார் லெமன்
நீங்க இப்ப எவ்வளோ லெமன் போட்டீங்க நம்ம ரசத்துக்கு?
ஒன்றரை.
ஓகே. சொல்லணும் இல்லையா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நீ என்ன பண்ணுற, போயிட்டு இந்த ரெண்டு டிஷ்ஷும் அழகாக நம்ம மக்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி ஒரு கண்ணாடி கோப்பையும் ஒரு தட்டும் எடுத்துகிட்டு ஓடு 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 ஓடு.
சரி. வருகிறேன்.
ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, lemon rasam இதில் வந்து ஸ்டார் இன்க்ரீடியன்ட் லெமன், அதை மறந்துடாதீங்க. மற்றதெல்லாம் அதுக்கு வந்து சப்போர்ட் ஆகும். என்றைக்குமே வந்து இந்த லெமன் அண்ட் ஜிஞ்சர் சேர்க்க பார்த்து ஒரு மேஜிக்கை உண்டாக்கும். அண்ட் சில பேருக்கு வந்து புளி பிடிக்காது. உண்மைக்குமே என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க புளி பிடிக்காது. ஏன்னா ஈவன் வந்து நிறைய யூரோப்பியன்ஸுக்கு வந்து புளி அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் எனக்கெலாம் வந்து the dish to die for the ingredient which I like the மோஸ்ட்னா புளியாக தான் இருக்கும். ஸோ பட் அவங்களுக்கெல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ரசம் ஈஸி, குயிக், ப்ளஸ் பேச்சுலர்ஸுக்கெலாம் நான் புளியை ஊற வைக்க மறந்துட்டேன், அதை பண்ண மறந்துட்டேன் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு லெமனை புளிஞ்சு ரொம்ப ஈஸி இல்லை, டக்குன்னு பண்ணிடலாம்.
கோப்பை வந்துருச்சு.
இந்த டிஸ்டர்பன்ஸ் ஒன்று இருக்கே,
நீங்க என்னதான் டிஷ் பண்ணாலும் அதை அழகாக்குறது கடைசியா என்னோட டச்ல தான்.
உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு.
அடடடடடடா, இந்த lemon rasam நான் வந்து என்னுடைய பேச்சுலராக இருக்கக்கூடிய அந்த நாட்கள்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. நான் லீலா பேலஸ் பெங்களூரில் வேலை செய்ய பார்த்து, ஸோ நாங்கள் எல்லோரும் இருக்க பார்த்து ஆக்சுவலி வந்து இந்த lemon rasam ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் செஞ்சோம். ஓ my God, அதே டேஸ்ட். அண்ட் இந்த rasam must must try.
Yes. அவர் பேசுனதுல அந்த பேச்சுலர் ஃபீலிங் எனக்கே வந்துருச்சு.
அடக்கி வாசினா.
நீ சொல்கிறதெல்லாம் உலகம் நம்பணும்னு சொல்லி கேட்டுக்கோ.
ஆனா உண்மையிலே நான் சொல்றேன், செஃப் செஞ்சதுலேயே one of the best dish அப்படின்னா இந்த சிக்கன் சின்ன வெங்காயம் ரோஸ்ட்.
போன வாரமும் அதானமா சொன்னேன்.
அது வந்து My favourite dish chef.
இங்கே வேறு.
இது வந்து பெஸ்ட்டு.